Ram Ram. வாழ்க வளமுடன். வாய்ஸ் ஆஃப் காஞ்சி நேயர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்னைக்கு நாம ஏன் பெருமாள் கோவில் போகும்போது தாயாரை முன்னாடி சேவிச்சுட்டு பெருமாளை அப்புறம் சேவிக்கிறோம்? இது எல்லாருக்குமே உள்ள ஒரு சந்தேகம் கிடையாது. ஆனா எடுத்த உடனே தாயார் ம மகாலட்சுமியை பார்த்து தரிசனம் பண்ணிட்டு தான் பெருமாளை பார்க்க போவா. அது என்ன காரணங்கிறதுக்கு இப்போ விளக்கம் சொல்றேன். பொதுவா நம்ம குடும்பத்துல அப்பா கிட்ட ஒரு விஷயம் ஆகணும் அப்படின்னா நாம என்ன பண்ணுவோம்? அம்மா அம்மா எனக்கு இது வேணுமே, நீ கொஞ்சம் அப்பா கிட்ட சிபாரிசு பண்ண சொல்லுவோம் இல்லையா? அதனாலதான் அம்மா வழியா அப்பா கிட்ட அந்த செய்தி போச்சுன்னா நமக்கு காரியம் அனுகூலம் நிச்சயம். வாங்கி கொடுங்களேன், குழந்தை கேட்டுட்டே இருக்கான்னு இல்லையா, வாங்கி கொடுங்கோ அப்படின்பா அம்மா. நம்மளுடைய குற்றம் குறைகளை பார்க்கவே மாட்டா, பாசம்தான் இருக்கும் அவளுக்கு. அப்பா என்ன செய்வா, இவன் செய்யற தப்ப சுட்டி காட்டுவா. ஏய் நீ இதை நீ அப்புறம் இப்படி பண்ணாதடா அப்படிம்பர். நாம் அதை காது கொடுத்து வாங்க போறதில்ல, அது வேற விஷயம். இருந்தாலும் சொல்லும் போது கேட்கறது கிடையாது. இதே ஃபார்முலா தான் அங்க ஆஹ் ராமாயணத்துல ஆஹ் ராமர் சீதா லக்ஷ்மணன் இவா மூணு பேரும் வனவாசத்துக்கு வரா. வனவாசத்துக்கு வ வந்தாக்க பல காடு மலை எல்லாத்தையும் ஏறி கடந்து தானே வரணும். இந்த மாதிரி அவ வந்துட்டு இருக்கும்போது ஆஹ் அந்த வனத்துல ஒரு இந்த ரிஷிய பார்க்கிறார். அது யாரு அப்படின்னா சரபங்க ரிஷி. அவர் சொல்றார், அவளுக்கு இவாளுக்கு ஆசீர்வாதம் வழங்கிட்டு அவர் சொல்றார், எனக்கு இப்போ உங்களால இது பண்ண முடியாது, நான் இன்னொரு ரிஷியை காட்டுறேன், அவர் உங்களுக்கு வேணுங்கிற உதவியை செய்வார், நீங்க போய் அவரை கட்டாயம் பாருங்கோ அப்படின்னு சொல்றார். அவர் பேர் என்னன்னா சுதீக்ஷண ரிஷி. அந்த சரபங்க ரிஷி என்ன பண்ணார் அப்படின்னா, தன்னோட உடம்ப கழட்டி அப்படியே தீயில போட்டுவிட்டு பிரம்மலோகம் போயிட்டார். பிரம்மலோகம் போனா என்ன ஆறுது, அவரு அவருக்கு வேலை அங்க, அதனால அவர் அங்க போறார். இதுக்கு இவா ராமர் சீதா லக்ஷ்மணா இவா மூணு பேருமே சரபங்கர் சொன்னதை கேட்டு சுதீக்ஷண ரிஷிய பாக்குறதுக்கு பல காடு மலை எல்லாத்தையும் தாண்டி வந்து பா வந்துட்டு இருக்கும் போதுதான் அவரை பார்க்க முடியும். அதை தாண்டி வந்து சுதீக்ஷண மகரிஷிய பார்க்கிறார். அப்போ சுதீக்ஷண மகரிஷி பார்க்க வர சமயத்துல வனாந்தரத்துல எல்லாம் நிறைய பேரு வந்து தவம் பண்ணிட்டு இருக்கா முனிவர்கள்லாம். அந்த முனிவர்களுக்கெல்லாம் ராமரை பார்த்த உடனே இவன் நம்மளை காப்பாத்த வந்த தயாபரன் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் ஸ்ரீராமன் கிட்ட ஆஹ் ராமா ராமா, உங்களால மட்டும்தான், உங்ககிட்ட தான் இதை உங்ககிட்ட சொல்லணும் போல இருக்கு, நீங்க தான் எனக்கு எங்களுக்கெல்லாம் அடைக்கலம் கொடுப்பேன். ஆஹ் நாங்கெல்லாம் வானத்திலேருந்து வந்திருக்கிற ரிஷி முனிகள், ஆஹ் தவச்சீலர்கள், எங்களை தவம் பண்ண விடாதபடி இந்த ராட்சசர்கள்லாம் அப்படியே கொன்னு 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 குவிக்கிறா. அது அந்த நதி என்ன நதி ஓடின்னு இருக்கு, பம்பா நதிக்கரையில அந்த மந்தாகினி கரா, அந்த மந்தாகினி ஓடுற நதிக்கரையில இப்படி ஒரு அநியாயம், பிண குவியலா நிக்கிறது, அதுல நரம்பு எலும்பு எல்லாம் குவியல் குவியலா கிடக்கு. இத பார்த்து எல்லாருமே பயந்து போறோம், எங்களால நிம்மதியா தவம் இருக்க முடியல அப்படின்னு இவர் சொல்றார். நீங்க ஒருத்தர் மட்டும்தான் எங்களை பாதுகாக்க முடியும், அடைக்கலம் கொடுக்க முடியும், நீங்க எங்களுக்கு உதவி பண்ணுங்கிறார். ராமர் சரி நான் உங்களை பாத்துக்கிறேன், இது என்னோட பாக்கியம், என் அப்பா தசரதரோட ஆணைய ஏத்துண்டு நான் வனவாசம் வந்திருக்கேன். வனவாசம் வந்த இடத்துல முனிவர்களான உங்களுக்கெல்லாம் சேவை சாதிக்கிறேன், நீங்க எல்லாரும் கேட்காதீங்கோ, ஆணை இடுங்கோ, இதை பண்ணு ராமான்னு சொல்லுங்கோ, நான் பண்றேன், உங்களுக்காக காத்துன்னு இருக்கேன் அப்படின்னு ஸ்ரீராமர் பதில் சொல்றார். சீதா அதுக்குள்ள சிரிச்சுண்டே சொல்றா. ஆஹ் என்ன சொல்றா அப்படின்னா, ராமர் வந்து முனிவர்கள் கிட்ட சொல்லிட்டார், உங்களுக்கு சேவை செய்ய வேண்டிய பாக்கியம் எங்களுக்கு, நீங்க அந்த நாங்கெல்லாம் தவம் பண்றதுக்கு அந்த ராட்சசர்கள் இடைஞ்சலா இருக்கா, அவால இது பழி தீக்கணும் அப்படின்னு சொல்றேன். சரி, அந்த மாதிரி நான் உங்க மனசுல நான் இடம் பிடிச்சிட்டேன், உங்களுக்கு அது கட்டாயம் நான் நிறைவேற்றுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் இவ கட்ட திரும்பும் போது இவ சீதா சிரிச்சுண்டு, நீங்க வந்து உங்ககிட்ட பெரிய பெரிய குணங்கள்லாம் இருக்கு, அளவிட முடியாத குணங்கள்லாம் இருக்கு. முதல்ல பொய் பேச மாட்டேன், அடுத்தவன் மனைவிய நினைக்க மாட்டேன், அவனை அடையணும்னு நினைக்க மாட்டேன், ஆஹ் யாருக்கான ஏதானு பண்ணணும் ப்ராமிஸ் பண்ணியாச்சுன்னா அதை கட்டாயம் செய்வேன். இவ்வளவு பெரிய நல்ல குணங்கள்லாம் இருக்கு, அதெல்லாம் கண்டு நான் ஆச்சரியமா உங்களை வியந்து பார்த்திருக்கேன். இந்த பகை உணர்வு வேண்டாமே, உங்களுக்கு நேரடியான பகை கிடையாது, யாரோ ரிஷிகளுக்கு செய்ய வேண்டிய உதவின்னு நினைச்சுட்டு நீங்க போய் டைரக்டா அவளை அட்டாக் பண்ணாத, அவ திருந்தறதுக்கான ஒரு வாய்ப்பு கொடு நீ அப்படின்னு சீதை சொல்றா. அதுக்கு ராமர் சொல்றார், நீ சொல்றதெல்லாம் கரெக்டு, நீதிமான் தர்மவான், ஆஹ் அடுத்தவன் மனைவிய நோக்காதவன், மனசால கூட நினைக்காதவன், ஆஹ் அப்பாவோட வாக்க மறுக்காதவன், என்ன உத்தரவு போட்டாலும் அதை அப்படியே செவ்வனே செய்யறவன், இப்பேற்பட்ட புகழெல்லாம் நீயே சொல்ற உன் வாயால, இது நானா போகல, பகைய வளர்க்கல, பகைய ஒழிக்கிறதுக்கு அறுக்கிறதுக்காக நான் போகல. முனிவர்கள் என்கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கு நான் அவளுக்கு பிரதி உபகாரம் செய்ய போறேன். அதுவும் நான் டைரக்டா செய்ய போறதில்ல, வேற மத்தவாளை வச்சுட்டு தான் செய்ய போறேன் அப்படிங்கிறார் அவர். இது நமக்கு தெரியும். ராமரா யார் வந்திருக்கார்? திருமால் தான் ராம அவதாரம். அதே போல மகாலட்சுமி தாயாரா வந்திருக்கிறது யாரு? சாட்சாத் சீதாதேவி மகாலட்சுமி தாயாரா அவதாரம் பண்ணியிருக்கா. அதனால நாம எப்போ இவ இந்த மாதிரி ராமருக்கு இவ அட்வைஸ் பண்ண உடனே நாம என்ன பண்ணணும்? அதனாலதான் தாயார் சந்நிதியை பார்த்துட்டு பெருமாள் சந்நிதிக்கு போகணும். நம்ம எடுத்த உடனே பெருமாள் சந்நிதிக்கு போயிட்டோம்னா நம்மளுடைய பக்தன் வந்திருக்கான், இவனுடைய நிறை குறை குறைகள் தான் முன்னாடி கண்ணில் வரும். இவன் என்னென்ன செஞ்சிருக்கான், இவனோட ஹிஸ்டரி ஜாகிரபி எல்லாம் இவருக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். அப்படி தெரிய ஆரம்பிச்ச உடனே சீதா தாயார் சந்நிதிக்கு போயிட்டு நீ பெருமாளை பார்த்தேன்னா இதே தாயார் வந்து சொல்லுவாளாம் அவளுக்கு, பெருமாளுக்கு, இது நம்மளுடைய குழந்தை, சின்ன சின்ன தப்பு குறைகள் தான் அவங்கிட்ட இருக்கு, நிறைய நிறைய பாருங்கோ, ஒன்னும் ஜாஸ்தி அவனுக்கு சோதனை கொடுத்துடாதீங்கோ, சிரமத்தை கொடுத்துடாதீங்கோ அப்படின்னு அன்பொழுக கணவன் கிட்ட சொல்லுவாளாம், பெருமாள் கிட்ட சொல்லுவாளாம். அதனால பெருமாளோட பார்வை உனக்கு தீட்சண்யம் அப்படியே கனிவா அப்படியே ரசமா கருண கடாட்சமா கொட்டுமா. இதுதான் கான்செப்ட். அதனாலதான் பெருமாள் கோவிலுக்கு போகும்போது தாயார் சந்நிதியை பார்த்து சேவிச்சுட்டு அப்புறம் பெருமாளை பார்க்குறோம். சகஸ்ரநாமம் சொல்லும் போது கடைசியில முடிக்கும் போது லக்ஷ்மியைத்தான் முடிக்கிறோம். அதே மாதிரி சிவனுக்கு நாம சிவபுராணம் சொன்னாலும் தாயாருக்கு ஒண்ணு சொல்றோம், பார்வதி தேவிக்கு ஒண்ணு சொல்லி முடிக்கிறோம். சகஸ்ரநாமம் சொல்லி முடிச்சுட்டு தான் இங்க சிவனுக்கு சொல்லுவோம். அதனால எப்பவுமே அம்மா கிட்ட நைஸ் பண்ணி நாம நம்மளுடைய அணுகுமுறையை நைஸ் பண்ணிட்டோம்னா, குழந்தை கேக்குறான் ஆசைப்பட்டு உங்ககிட்ட இருக்கு, நீங்க தானே செய்யணும், நீங்க தானே செய்ய முடியும் அப்படின்னு அம்மாக்காரி சொல்லுவோம், நயந்து வாங்கி கொடுத்துடுவோம் காசு, அதுக்கான வே வேலையையும் வாங்கி கொடுத்துடுவோம். இதனாலதான் தாயாரை பார்த்துட்டு பெருமாளை பாரு அப்படின்னு சொல்றதுக்கான ஐதீகம். அதனால எல்லாம் நீதிமான் பெருமாள் பரமாத்மான்னு சொல்றோம். அந்த பரமாத்மாவுக்கே ஒரு அட்வைஸ் தேவையா இருக்குன்னா அது தாயார் சொல்றா, நம்ம குழந்தை நம்மளுடைய பக்தன் வந்திருக்கான், அவனுக்கு என்ன செய்யணுமோ அதை அழகா செய்யுங்கோ அப்படின்னு கருணை ஒழுக சொல்லுவாளாம் அன்பா.
பெருமாள் கிட்ட. நாமளும் அவருடைய திருப்பாதங்களையே சரணம்னு கோவிந்தா கோவிந்தான்னு சொல்லுவோம், நாராயணா கேசவா மாதவான்னு சொல்லுவோம். யார் யாருக்கு என்னென்ன நாம என்ன நாமா வேணாலும் சொல்லலாம். எது சொன்னாலும் அவன் வந்து ஓடி வந்து உனக்கு அனுகிரகம் பண்ண போறான். சொல் கூப்பிடும் போது ஒழுங்கா கூப்பிடணும். அந்த கூப்பிட வேண்டிய நேரத்துல உனக்கு புத்தி செயல்படணும். அது ஒண்ணுதான். அதுக்காக தான் முன்னாடியே நல்ல ஐம்புலனும் நேரா இருக்கும் போதே எல்லாத்தையும் சொல்லு சொல்லுங்கிற காரணம் இதுதான். அதனால யார் எது சொன்னாலும் சரி சிரிச்சுண்டே தலையை ஆட்டணும். எனக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னு சொல்லணும். அப்பதான் நீ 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 ஞானி அப்படின்னு ஒரு பதிவுல உங்களுக்கு சொல்லியிருக்கேன். எல்லாத்தையும் கேட்டு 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 அறிவை டெவலப் பண்ணிக்கணும், அவ்வளவுதான். எனக்கு எதுவுமே தெரியாது, நீங்க இத தாயாரை பார்த்துட்டு தான் பெருமாளை பார்க்கணுங்கிறேலா, சரி நானும் இனிமே அப்படியே பண்றேனே அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு கேட்டுட்டு போகணும். இந்த பதிவு உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸ்ல கமெண்ட்ஸ் போடுங்க. ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். நல்லதே நடக்கும், ஆனந்தமா இருப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.